தனுசு ராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை.
அர்த்தாஷ்டம சனி, அசிடிட்டி, மலக்குடல், யூரினரி ட்ராக் கவனமாக பார்த்துக்கணும்.
கல்வியில தடை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு.
உடற்பயிற்சி செய்தாவே தனுசுக்கு திமிர் வந்துடும்.
அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
வீடு மாறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ரெனோவேஷன்லாம் பண்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும்.
வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் வரும்.
வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது திடீர் விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 4ஆம் இடத்தில் சனி இருக்கிறதுனால எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க.
திருஷ்டி மிக அதிகமாக இருக்கிறது. உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றங்களை வெளியில் சொன்னால் அதிக தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
விலங்குகள் மூலமாக ஒரு அவஸ்தை ஏற்படும்.
தொழில் வளரும், லாபம் ஏற்படும், சுபகாரியங்கள் நடக்கும், அதிகமான பணம் பெறுவார்கள்.
திடீர் விருது, ரெகக்னேஷன், ரிவார்டுலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
மூலம், பூராடம், உத்ராடம் உணாபாத்தில் பிறந்த தனுசு ராசி அன்பர்களே,
தனுசு ராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடம் அர்த்தாஷ்டம சனி.
இது ஒரு பாசிட்டிவான விஷயங்களும் பேலன்ஸ்டாக இருக்குது.
அதாவது அஷ்டம சனியில பாதி பலன் என்பது ஞாபகத்தில் வச்சுக்கணும். நீங்களும் சுக்கிரனுடைய வீடு கஞ்சனூர் கோயிலுக்கு செல்றது ரொம்ப பலத்தையும் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும்.
அர்த்தாஷ்டம சனியில உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. முக்கியமாக தாயின் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை.
நீங்கள் ஹெல்த்தில் எது கவனமாக இருக்கணும்? அசிடிட்டி, மலக்குடல், யூரினரி ட்ராக் கவனமாக பார்த்துக்கணும். உடற்பயிற்சி கண்டிப்பாக செய்யணும்.
கல்வியில தடை ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. 4ஆம் இடத்துல சனி இருக்கும் பொழுது படிப்புல கவனம் செலுத்தணும். இல்லைன்னா அரியர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும்.
தொழில் செய்பவர்கள் கடன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது.
உடற்பயிற்சி செய்தாவே தனுசுக்கு திமிர் வந்துடும், எல்லாத்துலேயும் சமாளிக்கலாம் வந்துடும். குரு பார்வை இருக்குது, அஷ்டலட்சுமி கடாட்சம் ஏற்படும்.
தனுசு ராசியில பிறந்தவர்களுக்கு தொழில்துறையில முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசித்து எடுப்பதே மிகவும் சிறப்பானது. அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவுகள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
வீடு மாறக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். ரெனோவேஷன்லாம் பண்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும்.
இந்த 3ஆம் இடத்தில் குரு பார்க்கிறார். அதிகமான டிராவல் பண்ணக்கூடிய ராசியில தனுசு வரும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் வரும். கடல் கடந்த அனுகூலங்கள் காணப்படும். கடல் கடந்த வியாபாரம், கடல் கடந்த தொழில், கடல் கடந்த படிப்பு, கடல் கடந்து வீடு வாசல் நிலம்லாம் வாங்கக்கூடிய ராசி தனுசு ராசிக்காரர்கள்.
வயதானவர்களுக்கு மூட்டு வலி ஏற்பட்டு அதற்கு ஒரு தக்க மருத்துவம் கிடைத்து அவர்கள் ஓரளவு நலம் பெறுவார்கள்.
தனுசு ராசிக்காரர்களுடைய பெண்களுக்கு கணவன்மார்கள் அல்லது துணை காதல் அமைப்பெல்லாம் நல்ல அதிகமான கவனத்துடன் பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படும். பெற்றோர் பெரியோருடன் கோபதாபம் வேண்டாம். குலதெய்வத்திற்கு அதிக முக்கியம் கொடுக்கக்கூடிய ராசியில் தனுசு வருவது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது திடீர் விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. 4ஆம் இடத்தில் சனி இருக்கிறதுனால எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க.
இன்டர்வியூக்கு போனால் முதல் 2 சுற்றிலே தோல்வி ஏற்படுமோ என்ற பயம் ஏற்படும். ஆனால் மூன்றாவது நான்காவது சுற்றில் நிச்சயமாக வெற்றி ஏற்பட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்.
புதிதாக இப்போ நான் இது வரைக்கும் விவசாயத்தில் அனுபவம் இல்லாமல் விவசாயத்தில் யாரும் ஈடுபட வேண்டாம். தனுசு ராசிக்காரங்க நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த டைமில் போர் போட்டிங்கன்னா தண்ணி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. 4ஆம் இடத்துல சனி போகிறப்ப வீண் செலவு, தண்ட செலவுன்னு சொல்லுவாங்க. ஒரு முயற்சி எடுத்து அதில் பிரதிபலன் வராதுன்றது தான் 4ஆம் இடம். ஸோ அதனால் அந்த சயின்டிஃபிக்கலாக தண்ணி பார்த்து போடுங்க.
அப்படி மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு முறை மூலம் நட்சத்திரத்திலேயே உங்களுக்கு எடைக்கெடை பச்சரிசி வெல்லம் ஆகியவற்றை உங்களுடைய குலதெய்வத்திற்கோ அல்லது ஆஞ்சநேயருக்கோ மூலம் நட்சத்திரத்திலேயே கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுத்தால் மூல நட்சத்திர தோஷம் விலகி இந்த வருடம் திருமணம் கைகூட வாய்ப்பு இருக்கிறது.
கண்டிப்பாக அபிராமி அந்தாதியில் இருக்கக்கூடிய நூறு பையன் என்று சொல்லக்கூடிய ஆத்தாலே எங்கள் அபிராமி வள்ளி அண்டமெல்லாம் பூத்தாலே மாதுளம் பூணறுத்தாலே பூடங்கு காத்தாலே அங்குசம பாசம் குசுமும் கரும்பும் அங்கை சேர்த்தாலே முக்கினிய தொழுவோருக்கு ஒரு தீங்கிலேயே என்ற பாடலை டெய்லி 11 முறை சொல்லிக்கினே வரக்கூடிய தனுசுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி யோக சனியாக நிச்சயமாக ஏற்படும்.
விலங்குகள் மூலமாக ஒரு அவஸ்தை ஏற்படும்.
அடுத்து உங்கள் ராசிக்கு சனியுடைய பார்வை இருப்பதனால் திருஷ்டி மிக அதிகமாக இருக்கிறது. உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றங்களை வெளியில் சொன்னால் அதிக தடைகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
இன்வெஸ்ட்மெண்ட்டாக வரக்கூடிய இந்த டைமில் பணம் வந்துச்சுன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டாக நிலத்தை வாங்கி போடுங்க. ஒரு 1200 சதுரடி, ஒரு 2400 சதுரடின்னு வாங்கி போடுங்க, கண்டிப்பாக விலை ஏறும்.
ஒரு முறை அவசியம் திருநள்ளாறு சென்று அங்கே சனி பகவானை வழிபாடு செய்துவிட்டு, ஏற்கனவே சொல்லியபடி சனி பகவானை வழிபாடு செய்துவிட்டு அதன் பிறகு நல நாராயண பெருமாள் கோயிலுக்கு சென்று பெருமாளை வணங்கிவிட்டு வர வேண்டும். அப்போதுதான் அந்த சனி தோஷம் பூர்த்தி அடைந்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குருடைய அருட்பார்வை உங்களுக்கு கிடைக்கும். தெய்வ அருள்னால் எல்லா வகையிலும் நீங்கள் நன்மைகளை பெறுவீர்கள்.
நீண்ட நாட்களாக தேடி வந்த தொலைந்த பொருள் மீண்டும் கிடைக்கும்.
தொழில் வளரும், லாபம் ஏற்படும், சுபகாரியங்கள் நடக்கும், அதிகமான பணம் பெறுவார்கள். ஆடை ஆபரண சேர்க்கைகள் பெண்களுக்காக இருக்கட்டும் ஆண்களுக்காக இருக்கட்டும், வண்டி வாகன மாற்றங்கள் எல்லாம் அதிகமாக ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள். ஏற்கனவே ஒரு வீடு இருந்தாலும் இன்னொரு வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, இன்னொரு ஃப்ளோர் கட்டக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. உடற்பயிற்சியை மறக்காதீர்கள்.
திடீர் விருது, ரெகக்னேஷன், ரிவார்டுலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நடிகை நடிகைகளுக்கு விருது கிடைப்ப வாய்ப்பு உண்டு. இப்போ தனுசு ராசிக்காரங்க நடிகர்லாம் இருந்தாங்கன்னா இந்த அடுத்த 2.5 வருஷத்துல அவங்களுடைய படங்கள்லாம் மிகப்பெரிய லெவலில் வெற்றி படமாக மாறி உங்களுக்கு விருதுகள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சில்வர் ஜூப்ளி கொண்டாடக்கூடிய படங்களாக வரும்.